செந்தமிழ் மொழியே தேனின் சுவையே எந்தமிழ் தாயே என்னுயிர் நீயே, மூத்த தமிழே கம்பன் மகளே காத்தருள் புரிவாய் கண்ணின் ஒளியே, வாகை தமிழே சங்கம் கண்டாய் மன்னப்பூவாய் மனதை கொண்டாய், காதல் பாட்டே கற்பனை ஊற்றே காற்றுள் நீயே காண குயிலே, பன்மை விளைத்த பழமை மரபே அன்பை விளைத்த அன்னை நீயே, அப்துல் கலாமை போற்றும் எனக்கு என்றும் பெருமை எழில்மொழி உனக்கே என்று என் முத்தமிழ் தாயை வணங்கி ஜல்லிக்கட்டு புரட்சியில் உருவான மாபெரும் இளைஞர் கட்சியையும் வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இம்மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் என்ற வரிகளுக்கு மிகவும் பொருத்தமானவர் APJ Abdul Kalam ஐயா. அவர்களை பற்றி தான் உங்கள் முன்னால் பேச வந்துள்ளேன். APJ Abdul Kalam ஐயாவை பற்றி சொல்ல வேண்டுமா? அதாவது பொக்ரான் அணுகுண்டு சோதனை மூலம் இந்திய மக்களின் மனதில் பொக்கிஷமாய் திகழ்ந்தவர். இஸ்ரோ வளர்ச்சியில் பூஜ்ஜியத்தில் இருந்த போது அதை மிக பெரும் சாம்ராஜ்யமாக மாற்றிய பெருமை APJ Abdul Kalam ஐயாவை தான் சார். ஏன் அப்துல் கலாம் ஐயாவை சிறந்த குடியரசுத் தலைவர் என்கிறார்கள் தெரியுமா? ஒரு முறை ஒரு மாநாட்டுக்காண்டி குடியரசு மாளிகைக்கு எல்லா நாட்டு தலைவர்களையும் வரவேற்கிறார்கள். அப்போது அமெரிக்க அரசாங்கத்தின் அப்போதைய அதிபரான ஜார்ஜ் புஷ்ஷையும் வரவேற்கிறார்கள். அப்போது அவருக்கு அழைப்பு விடுக்கும் போது அமெரிக்க அரசாங்கம் நம்முடைய இந்திய குடியரசு தலைமையகமான குடியரசுத் தலைவருடைய மாளிகையான ராஷ்டிரபதி பவனுக்கு இரண்டு கட்டளைகளை விடுகிறது. என்னவென்றால், முதலில் எங்கள் தலைவர் உங்கள் நாட்டிற்கு வரும்போது உங்கள் குடியரசு மாளிகையில் இருக்கும் சிவப்பு கம்பளத்தை எடுத்துவிட்டு எங்கள் தலைவர் நடந்து வருவதற்கு புது கம்பளத்தை விரிக்க வேண்டும் என்கிறது. இன்னொரு இரண்டாவது கட்டளை என்னவென்றால், உங்கள் குடியரசு மாளிகையில் எங்கள் தலைவர் எங்கள் அதிபர் இருக்கும் வரை உங்களுடைய மாளிகையை எங்களுடைய அமெரிக்க படை வீரர்கள் தான் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்றார்களாம் அந்த அமெரிக்க அரசாங்கம் சொல்ல. உடனே இதற்கு நம்முடைய அப்போதைய பிரதமரான மன்மோகன் சிங் இதற்கு ஒற்றுக்கொண்டாலும் அப்போது நம்முடைய ஒருவர் அதை தடுக்கிறார். அது யார் தெரியுமா? நம்முடைய APJ Abdul Kalam ஐயா சொல்கிறார், இதற்கு நான் ஒரு நாளும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் உங்கள் தலைவருக்கு மட்டும் புதிய கம்பளத்தை விரித்தோமானால் அது எங்கள் நாட்டிற்கு வரும் மற்ற நாட்டு தலைவர்களை அவமதிப்பதற்கு சமமாகும். இரண்டாவது, நீங்கள் விழுதி விதித்தீர்களே கட்டளை, எங்களுடைய ராஷ்டிரபதி பவனை உங்கள் நாட்டு படை வீரர்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு இருப்பது என்பது, அதற்கு நான் ஒரு நாளும் ஒற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் அது எங்கள் இந்திய படை வீரர்களை அவமதிப்பதற்கு சமம். அதனால் இதற்கு உங்கள் தலைவர் வராமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த கட்டளைகளுக்கு நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று இந்தியர்களின் தன்னலத்தையும் இந்தியர்களுடைய ஒரு பெருமையும் அப்போதைய சமயத்தில் எடுத்துரைத்தார் APJ Abdul Kalam. APJ Abdul Kalam ஐயாவிடம் ஒரு சிறுவன் கேட்டான், ஐயா நீங்கள் இவ்வளவு பெரிய ஆளாக இருக்கிறீர்கள், நீங்கள் இந்தியாவுடைய பலம் எது, பலவீனம் எது என்று எதை சிந்திக்கிறீர்கள் என்று கேட்டபோது அப்போது அப்துல் கலாம் ஐயா சொன்னார், இந்தியாவுடைய மிக பெரும் பலம் என்றால் அது இளைஞர்களும் குழந்தைகளும், இந்தியாவுடைய மிக பெரும் பலவீனம் என்றால் இந்த இளைஞர்களும் குழந்தைகளும் தவறான வழியில் செல்வது என்று இளைஞர்கள் மீதும் குழந்தைகள் மீதும் அளவு கடந்த நம்பிக்கை வைத்த APJ அப்துல் கலாம் ஐயாவை பற்றி உங்கள் முன்னால் பேசியதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தி.தீஷா திரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.